ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல பிடித்த பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். அருளுடை சுடரே அளித்தது ஓர் கனியே, பெருந்திரள் அரும் தவர்க்கு அரசே, பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே, யோகத்தின் பொலிவே, தெருளிடத்து அடியார் சிந்தையில் புகுந்த செல்வமே சிவபெருமானே, இருளிடத்து உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருள்வது இனியேன்றார் மாணிக்கவாசக பெருமான். ஈசன் கிட்ட சொல்றார், அருளுடை சுடரே அளித்தது ஓர் கனியேன்றார். அருளை வாரி வழங்குறார். நமக்கெல்லாம் அருளை வாரி வழங்குபவர் சிவபெருமான். அதனால அருளுடை சுடரேன்றார். பெருந்திரள் அருந்தவர்க்கு அரசேன்றார். அதாவது மெய்ப்பொருளையே தெளிவு பெற செய்கிறவர் இறைவன் ஈசன். நம்முடைய அஞ்ஞானத்தை அகற்றி நமக்குள்ள மெய் ஞானத்தை அளிப்பவர் ஈசன். அதனால மெய்ப்பொருளை மெய்ப்பொருளை தெளிவு பெற செய்யும் நூல் அரசனேன்றார். அருந்தவர்க்கு அரசனேன்னா அவரையே நினைத்து ஈசனையே நினைத்து தவம் செய்பவர்களுக்கு ஈசன் அரசனாக விளங்குறார். பொருளுடை கலை புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவேன்றார். அதாவது இறைவன் ஈசன் புகழ்ச்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நாம எவ்வளோதான் அவருடைய பெருமைகளை புகழ்ந்து சொன்னாலும் திருவடி புகழ்களை புகழ்ந்து சொன்னாலும் அந்த புகழ்ச்சிகளுக்கெல்லாம் கடந்து நிற்கிற இன்பம் அவர். அதனால புகழ்ச்சியை கடந்த போகமேன்ற தெருவிடத்து அடியார் சிந்தையில் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இறைவன் ஈசன் தன்னுடைய மெய்யடியார்களுடைய சிந்தையில மனதுல மனதிலே குடிகொண்டிருக்கார். சிந்தையில் புகுந்த செல்வமேன்ற தன்னுடைய மெய்யடியார்களுடைய சிந்தையுள்ள குடிகொண்டுள்ள செல்வமே சிவபெருமானே, இருளிடத்து உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருவது இனி என்றார். இருளிடத்துனா இவ்வுலக வாழ்க்கையை சொல்றார். இந்த உலகமே இருள் நிறைந்தது. அவ்வாறு இருக்கிற இந்த உலகத்துல உன்னை நான் சிக்கென பிடித்து கொண்டேன்றார். ஞானத்தின் வடிவு ஈசன் ஒளி சுடர். இருளாகி இந்த உலகத்துல நான் இருக்கும் பொழுது ஞான சுடராகி உன்னை நான் சிக்கென பிடித்து கொண்டேன், இனி நீ இங்கு எழுந்தருள வேண்டும் சொல்லி இறைவன்ட்ட சொல்றார். இங்கு எழுந்தருள்வது இனியேன்றார். ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே, அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா வீறு இளியேற்கு விழுமியது அளித்தது ஒரு அன்பே, செப்பதற்கரிய செழுச்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத்துணை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருள்வது இனியேன்றார். ஒப்பு உனக்கில்லா ஒருவனேன்னா ஈசன் சிவபெருமானோடு ஒப்பிட்டு சொல்ல ஒருவருமே கிடையாது. ஈரேழு உலகத்திலையும் சரி எங்கேயுமே ஈசனுக்கு இணையாக ஒப்பிட்டு சொல்ல ஒருவருமே இல்லாத தனி சிறப்புடையவர் ஈசன். அதுதான் இங்க மாணிக்கவாசகர் சொல்றார், ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே, அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளி என்றார். நம்முடைய மன இருளை நீக்கி நமக்குள்ள ஞானமாகிய சுடரை ஏற்றுபவர் ஈசன். அதனால அடியேன் உள்ளத்துல ஒளிர்கின்ற ஒளி என்றார். மெய்ப்பதம் அறியா வீறு இளியேற்கு விழுமியது அளித்ததோர் அன்பேன்றார்.
அதாவது மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றாரு, நான் வந்து என்னை பற்றி தெரியாம என்னுடைய உண்மை நிலை நான் என்ன தன்மையில இருக்கிறேன் என்று தெரியாம இருக்கிற என்னையும் இந்த உலகமே அறிந்து கொள்ளும்படி மிக உயர்ந்த இடத்துல வைத்த என்னுடைய அன்பே, என்னுடைய ஈசனே, என் செல்வமேன்னு சொல்லி ஈசன்ட்ட சொல்றாரு. ஏன்னா இறைவன் ஆட்கொண்ட பிறகு அவர் வந்து இந்த உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சாரா மாணிக்கவாசகர். அதை இங்க சொல்றார். உண்மை நிலை அறியாத பெருமையற்ற என்னையும் உயர்வான நிலையை கொடுத்தருளிய ஒப்புயரற்ற அன்பேன்றார். செப்புதற்கு அரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. செப்புதற்கு அரியன்னா நாம எவ்வளோதான் இறைவனுடைய தன்மையும் பெருமைகளையும் புகழையும் அவருடைய பெரும் கருணையை பற்றி சொன்னாலும் அந்த சொல்லுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கார். நாம் அவரை பத்தி சொல்றது ரொம்ப கம்மி. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு பெரும் ஒப்பே இல்லாம அவரோடு ஒப்பிட்டு சொல்ல ஒருவருமே இல்லாத மிக உயர்ந்த இடத்துல இருக்கார். அதனால சொல்லுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிறதால செப்புதற்கரிய செழுச்சுடர் மூர்த்தின்றார். செஞ்சுடர் போல இருக்கிற சிவபெருமானே எய்ப்பிடத்துணை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருவது இனியேன்றார். எய்ப்பிடத்துனா என்னன்னா, அதாவது நம்முடைய வயதான காலத்தை தான் இங்க எய்ப்புன்றார், இளைத்த காலத்துன்றார். அதாவது நாம வயதாகும் போது மூப்படைந்த பிறகு நம்முடைய உடல் மனம் எல்லாம் தளர்ச்சி விட்டு இருக்கு இல்லையா? இளமை காலத்துல இருக்கிற அந்த உடல் தெம்பு மன தெம்புன்றது மூப்படையும் போது நமக்கு இருக்காது, எல்லாமே தளர்ச்சி விட்டு இருக்கும் உடல் மனம் எல்லாமே. அப்ப இறைவனை நாம நினைக்கிறது கடினம்ன்றார். அதனால மாணிக்கவாசகர் சொல்றாரு, நான் வந்து மூப்படைகிற காலத்துல உன்னை நினைப்பது கடினம் சொல்லிதான் இளமை காலத்திலிருந்தே உன்னையே நினைச்சிருக்கேன், உன்னையே வணங்கிட்டு இருக்க, உன்னையே நான் சிக்கன பிடித்து கொண்டேன். அதனால என்னை நீ ஆண்டு அருள வேண்டும்ன்றார். இங்கு எழுந்தருள்வது இனியேன்றார். அறவியின் மனமே கோயிலாக கொண்டு ஆண்டு அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேர் அறுத்து என் குடி முழுது ஆண்ட பிஞ்சகா பெரிய எம் பொருளே திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருள்வது இனியேன்றார். அறவையின் மனமே கோயிலாக கொண்டுனா அறவை என்ன மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றாரு, நான் ஆதரவற்றோன்றார், தனியாளனாக இருக்கார மாணிக்கவாசகர் சொல்லி உறவு இல்லாம தனியாக இருக்கார். அவ்வாறு ஆதரவற்று தனியாக இருக்கிற என்னுடைய மனதையே நீ கோயிலாக கொண்டு என்னை ஆட்கொண்டு எனக்கு அளவில்லாத ஆனந்தத்தை அளித்த என் செல்வம் நீ சிவபெருமான் நீ. அப்பேற்பட்ட ஈசனே என்னுடைய பிறவி வேர் அறுத்து என் குடி முழுது ஆண்ட பிஞ்சகனேன்றார், என் பொருளேன்றார். அதாவது பிறவி வேர் அறுத்துனா ஈசன் ஆட்கொண்டுட்டார்னா அவர்களுக்கு மீண்டும் பிறவி கிடையாது, முக்தியை அளிக்கும் கடவுள் ஈசன்.
அப்போ எவ்வளோ உயர்ந்த நிலையை நமக்கு தரார். நாம பிறப்பெடுத்தது இறைவன் ஈசனோடு நாம ஐக்கியமாகணும், அவருடைய திருவடியை அடைந்து திரும்ப இந்த பிறப்பிறப்பென்ற சு சுழற்சியில செல்லாம இருக்கணும்னு சொல்லி தான் நாம இறைவனை வணங்குறோம். அதனால மாணிக்கவாசகர் சொல்ற, பிறவி வேர் அறுத்து என் குடி முழுது ஆண்டு கொண்ட பிஞ்சகனே, திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே, இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் இங்கு எழுந்தருவது இனி என்றார். இரவிலே உன்னைன்னா மாணிக்கவாசகர் சொல்ல, நான் அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு இறுதியில் உன்னை நான் சிக்கென பிடித்து கொண்டேன், இனி நீ என்னை விட்டு நீங்குவது இயலாதுன்றார். இங்கு எழுந்தருளி என்னை ஆட்கொண்டு எனக்கு அருள வேண்டும் சொல்லி ஈசன் கிட்ட வேண்டாரு மாணிக்கவாசகர். மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.